ஆக நாம் இன்று பார்க்க இருப்பது பெரிய திருமொழி 11ஆம் பத்து 3ஆம் திருமொழி. இங்கே ஒரு அவதாரிகை இருக்கு. தலைவி இறங்கி கூறிய பாசுரம் அறத்தோடு நிற்றல். அப்படின்னா உங்களுக்கு அர்த்தம் புரியுதா? நான் மடல் எடுப்பேன், தூது விடுவேன், முன்னாடி வந்து கத்துவேன் அப்படிலாம் சொல்கிறது இல்லை. வீட்டில் இருந்துட்டு ரொம்ப நியாயமாக சண்டை போடுற மாதிரி இருக்கிற பாசுரம் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கணும். அறத்தோடு நிற்றல்னா தன்னுடைய பெண்மைக்குரிய குணங்களை விட்டு கொடுக்காமல் தன்னுடைய ஆசையை கூறுதல் அப்படின்னு புரிஞ்சுக்கணும். ஸோ முதல் பாசுரம், மண்ணிலங்கு பாரதத்து தேரூர்ந்து மாவலியை பொன்னிலங்கு தின்விலங்கில் வைத்து புருகடல் சூழ் தென்னிலங்கை ஈடழித்த தேவர்க்கு இது காணீர் என்னிலங்கு சங்கொடு எழில் தோற்று இருந்தேனே.
பாரதத்து தேரூர்ந்து.
மேற்கூறிய ஆசாமிட்ட என்னுடைய அழகியம் என்னுடைய வளைகளையும் இழந்து தோற்று நிற்கிறேனே, இல்லை ஒன்றும் சண்டை இல்லை. முதல்ல என்ன சொல்கிறார் பாருங்க, மண்ணிலங்கு பாரதத்து தேரூர்ந்து. எல்லாம் இப்போ உங்களுக்கு நல்லா புரியும், நிறைய பரிச்சயமாயிட்டு ஆழ்வார்கள் வார்த்தையெல்லாம் அர்த்தம் தெரியுது. தேரூர்ந்து மாவலியை பொன்னிலங்கு தின்விலங்கில் வைத்து. இது அந்த மாவலியை அதுக்கப்புறம் அவன் தலையில் காலை வச்சோடனே அவன் பூமிக்குள்ள பாதாள சிறையில் அரைத்தான், அவனை போய் சேர்ந்துட்டான். அதைத்தான் இங்கே பொன்னிலங்கு தின்விலங்கில் வைத்து, பொன்னிருக்கிற பூமியிலே அவனை அவனுடைய பாதாள சிறையிலே வைத்தார். புரிஞ்சு. பொன்னிலங்குன்னா பூமி தரையில் பொன் இருக்குது அப்படின்லாம் அர்த்தம் பண்ணிக்கோ, புரிஞ்சுதா? பொன்னிலங்கு தின்விலங்கில் வைத்து பொருகடல் தென் பொருகடல் சூழ். அர்த்தம் புரியுது. எப்பயும் நமக்கு நம்மளோட சண்டை போட்டுட்டே இருக்கும் கடல்னு அர்த்தம் புரிஞ்சுக்கோங்க. பொறுகின்ற கடல் நம்ம அதை சுலபமாக கடக்க முடியாது, அதனால பொருகடல். பொருகடல் சூழ் தென்னிலங்கை கீடழித்து தென்னிலங்கையின் பெருமையை அழித்தான். அப்படிப்பட்ட தேவர்க்கு இது காணீர். இப்படிப்பட்ட தேவருக்கு போய் இது காணீர்னா ஆச்சரியப்படுறார் இல்லை வருத்தப்படுறான்னு புரிஞ்சுக்கோ. இது காணீர், இங்கே பாருங்க, நான் என்னுடைய வளையையும் எழில் தோற்றத்தையும் எழிலையும் இழந்தேனே. என்ன இருக்கார்? என்னிலங்கு சங்கொடு, சங்கொடுனா வேலை, எழில் தோற்றம், எழில் தோற்று இருந்தேனே, என்னுடைய அழகையும் வளையையும் இழந்தேன் அப்படின்னு. கஷ்டமில்லை.
மூணு அவதாரத்தை சொல்லியிருக்கார். கிருஷ்ண அவதாரம், வாமன அவதாரம், ராமன் அவதாரம்.
ஆ ஆமாம்
மூணு அவதாரம்.
ஆமாம், மூணு அவதாரம் வந்திருக்கு சுவாமி கண்டுபிடிச்சிருக்கு. கரெக்டா? கரெக்ட், நல்ல பாயிண்ட் சுவாமி. ஓகே, சேர்ந்து படிக்கலாமா? மண்ணிலங்கு பாரதத்து தேரூர்ந்து மாவலியை பொன்னிலங்கு தென்விலங்கில் வைத்து ஒரு கடல் சூழ் தென்னிலங்கை ஈடழித்த தேவர்க்கு இது காணீர் என்னிலங்கு சங்கொடு எழில் தோற்றிருந்தேனே, எழில் தோற்றிருந்தேனே.
மண்ணிலங்கு பாரதத்து தேரூர்ந்து மாவலியை பொன்னிலங்கு தின்விலங்கில் வைத்து ஒரு கடல் சூழ் தென்னிலங்கை ஈடழித்த தேவர்க்கு இது காணீர் எண்ணிலங்கு சங்கொடு எழில் தோற்றிருந்தேனே.
அவசியம் ரொம்ப அதிசயமாக அந்த அந்தாதிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. இது திருமங்கை ஆழ்வார் இருக்க ஒரே ஒரு அந்தாதி இதுதான். புரிஞ்சுடா? இருந்தான் என் உள்ளத்து இறைவன் கரை சேர் பருந்தாட்களிற்றுக்கு அருள் செய்த செங்கண் பெருந்தோள் நெடுமாலை பேர் பாடியாட வருந்தாது என் கொங்கை ஒளி மன்னும் மன்னே. எல்லாம் உங்களுக்கு புரியும். இருந்தான் என் உள்ளத்து இறைவன் இந்த கரை சேர் பருந்தாட்களிற்றுக்கு அருள் செய்த கஜேந்திரனுக்கு அருள் செய்தான். இந்த இடத்துல கரை சேர் என்னன்னு அர்த்தம் பார்க்கறதுக்கு போனால் உரல் போன்ற பருந்தாள்னு அர்த்தம் பண்ணியிருக்கா. இல்லை, அந்த முதலை கடிச்சதுனால இருந்த இரத்தக்கரை சேர்ந்த பருந்தாட்கருள் செய்த. உங்கள் எது சௌரியமாக ஞாபகம் வச்சுக்கோங்க, புரியுதா? கரை சேர் பருந்தாட்களிற்றுக்கு அருள் செய்த செங்கண் பெருந்தோள் நெடுமாலை, சிவந்த கண்கள் பெரிய தோள்களை உடைய நெடுமாலை பேர் பாடியாட, அவனுடைய பேர்களை பாடியாட வருந்தாது என் கொங்கை, வருந்தாது என் நெஞ்சம்னு வச்சுக்கலாம், புரிஞ்சுனா? வருந்தாது என் கொங்கை ஒளி மன்னும் மன்னே, என்னுடைய உடல் நிறமும் என்னை விட்டு போகாது அப்படின்னு புரிஞ்சுக்கலாம், புரியுதா? ஒளி மன்னும் மன்னே, என்னோட உடல் நிறம் மாறின்னு இருக்கு, அவனோட பேர் சொல்கிறதுனால நான் வருத்தமும் பட மாட்டேன், சந்தோஷப்படுவேன்னு கூட வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் என்னுடைய உடல் நிறமும் மாறப்போவதில்லை. இந்த ஒளிங்கிறது உடல் நிறம்னு புரிஞ்சுக்கணும். சேர்ந்து படிக்கலாமா? இருந்தான் என் உள்ளத்து இறைவன் கரை சேர் வருந்தாட்களுக்கு அருள் செய்த செங்கண் இருந்தோள் நெடுமாலை பேர் பாடியாட வருந்தாது என் கொங்கை ஒளி மன்னும் அன்னே. அன்னேன்னா அன்னே ஆச்சரியக்குறி தோழி இப்படி வச்சுக்கோங்க. அன்னே இவரை அறிவன் மறை நான்கும் முன்னே உரைத்த முனிவர் இவர் வந்து பொன்னே வளை கவர்ந்து போகார் மனம் புகுந்து என்னே இவர் எண்ணும் எண்ணம் அறியோமே. அன்னே அண்ணனா தோழியை சொல்றார். இவரை அறிவன், இவரை முன்னாடியே எனக்கு தெரியும். யார் என்ன அவர்? மறை நான்கும் முன்னே உரைத்த முனிவர் இவர் வந்து, அப்படி நான்மறைகளை நமக்கு அளித்த இந்த முனிவர் இவர் வந்து என்ன பண்றார்? பொன்னே வளை கவர்ந்து போகார் மனம் புகுந்து என்னே, என்னுடைய மனத்தில் புகுந்தார். பொன்னை வளை கவர்ந்தார். போகார்னா என்னை விட்டு போக மாட்டேங்கிறார், என் மனசுல இருக்கார், அவர்னால இந்த அசௌகரியம்லாம் ஏற்பட்டது, இன்னும் இருக்கார், இருந்தால் என்னை விட்டு மனசை விட்டு போனால் இதெல்லாம் சரியாயிடும், போகாமல் இருக்கார் அப்படின்னு புரியுது. புரியுது? ஒரு கம்ப்ளைண்ட் மாதிரி தான், ஆனால் அறத்தோடு இன்று இருக்கிற ஒரு கம்ப்ளைண்ட், புரியுதுங்களா? படல் எடுப்பேன் பயமெல்லாம் முறுத்தலை சுவாமி, புரியுது? எப்படி இருக்கார் பாருங்க. மனம் புகுந்து பொன்னே வளை கவர்ந்து போகார். போகார்னா கவர்ந்துன்னு போகிறது இல்லை, கவர்ந்துட்டார், என்ன மனசை விட்டு போக மாட்டேங்கிறார் அப்படின்னு புரிஞ்சுக்கணும். போகார் மனம் புகுந்து என்னே இவர் எண்ணம் எண்ணம் அறியோமே, இவருடைய கருத்து தான் என்ன எமக்கு தெரியவில்லை. சேர்ந்து படிக்கலாமா?
அன்னே இவரை அறிவன் மறை நான்கும் முன்னே உரைத்த முனிவர் இவர் வந்து பொன்னைகளை போகார் மனம் புகுந்து என்னே இவர் எண்ணும் எண்ணம் அறியோமே.
கவர்ந்து புகுந்து என்னே
பொன்னே வளைகவர்ந்து போகார் மனம் புகுந்து என்னே இவர் எண்ணும் எண்ணம் அறியோமே. அறியோமே என்று உரைக்கலாமே. எமக்கு வெறியார் பொழில் சூழ் வியன் குடந்தை மேவி சிறியான் ஓர் பிள்ளையாய் மெல்ல நடந்திட்டு உரியார் நறுவெண்ணை உண்டு வந்தார் தம்மையே. இங்கேருந்து படிச்சுக்கலாம் நாம். வெறியார் பொழில் சூழ் வியன் குடந்தை மேவி, குடந்தாம புரியுது, வியன்னா அதிசயத்தக்க குடந்தை, அங்கே இருக்கார் சுவாமி. வெறியார்னா வாசனை அடிக்கிற பொழில்கள் சூழ்ந்த, புரியுதா? சிறியான் ஓர் பிள்ளையாய் மெல்ல நடந்துட்டு, அர்த்தம் புரியுது, ஒன்றும் சொல்ல வேண்டாம். கண்ணனாக மெல்ல நடந்துட்டு உரியார் நறுவெண்ணை உண்டு வந்தார் தம்மையே. அப்படி உண்டு வந்த அவர்களை அறியோமே என்று உரைக்கலாமே. எமக்கு, எனக்கு எங்களுக்கு தெரிஞ்சுக்கலாம், எனக்கு தெரியும் அப்படின்னு நாங்கள் ஒரு உறுதியோடு சொல்லலாமா? நாங்கள் சொல்லக்கூடுமோ? எனக்கு இந்த சுவாமியை தெரியும் அப்படின்னு நம்ம சொல்லிக்கலாமான்னு அர்த்தம், வேற ஒன்றும் இல்லை. புரிஞ்சுக்கல? கடைசியில் முதல்ல ஏன்னா கடைசியில் சேர்ந்து படிச்சாலும் அர்த்தமாயிடும். புரியல? சேர்ந்து படிக்கலாமா? அறியோமே என்று உரைக்கலாமே எமக்கு. வெறியார் பொழில் சூழ் வியன் குடந்தை மேவி சிறியான் ஒரு பிள்ளையாய் மெல்ல நடந்திட்டு உரியார் நறுவெண்ணை உண்டுகந்தார் தம்மையே. தம்மையே நாளும் வணங்கி தொழுவார்க்கு தம்மையே ஒக்க அருள் செய்வர் ஆதலால். தன்னையே தம்மையே நாளும் வணங்கி தொழுதிரஞ்சி தம்மையே பற்றா மனத்து என்றும் வைத்தோமே. ரொம்ப சுலபமான பாசுரம். தம்மைங்கிறதுலாம் பெருமாள் தான் எல்லாம். தம்மையே தம்மையே நாளும் வணங்கி தொழுவோர்க்கு, புரியுது? அவரை தினம் வணங்குறவாளுக்கு தம்மையே ஒக்க அருள் செய்வர் ஆதலால், தம்மை போலவே ஆக்கி விடுவான் பெருமாள். அவனோட குணங்கள்லாம் வரும் நமக்கு கொஞ்சம். நித்திய சூரியர்கள்லாம் பெருமாள் மாதிரி தான் இருப்பான்னு நம்ம ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்தில் திங்க். நம்ம பரமபதம் போனோம்னா பெருமாளுக்கு நமக்கும் உருவத்தில் வேறு வித்தியாசம் இருக்காது. அதைத்தான் சொல்கிறேன். தம்மையே ஒக்க அருள் செய்வர் ஆதலால் தம்மையே நாளும் வணங்கி தொழுதிரஞ்சி, அவரையே நாம் தினமும் தொழுதுவோம், இறஞ்சுவோம். தம்மையே பற்றா அவனையே சரணாக அவனை அடைக்கலமாக மனத்து என்றும் வைத்தோமே. ரொம்ப சுலபமான பாசுரம், நல்லா எழுதியிருக்கு இல்லையா? நம்ம ஞாபகம் வச்சுக்க முடியாது. சேர்ந்து படிக்கலாமா? தம்மையே நாளும் வணங்கி தொழுவார்க்கு தம்மையே ஒக்க அருள் செய்வர் ஆதலால் தம்மையே நாளும் வணங்கி தொழுதிரஞ்சி தம்மையே பற்றா மனத்து என்றும் வைத்தோமே.
மனத்து என்றும் வைத்தோமே.
வைத்தார் அடியார் மனத்தினில் வைத்து இன்பம் உற்றார். ஒளிவிசும்பில் ஓரடி வைத்து ஓரடிக்கும் எய்தாது மண் என்று இமையோர் தொழுதிரஞ்சி கை தாமரை குவிக்கும் கண்ணன் என் கண்டனையே. இங்கேருந்து அர்த்தம் ஆரம்பிச்சிருக்கா. ஒளி விசும்பில் ஓரடி வைத்து திருவிக்கிரமாவதாரத்தை சொல்றார். ஒரு காலை மேலே வச்சுட்டார். ஓரடிக்கும் எய்தாது மண் என்று, இந்த மற்ற அடிக்கு இந்த இடம் பத்தாது அப்படின்னு பயந்து போயிட்டான். புரியுது? மேலே ஒரு கால் வச்சாச்சு, கீழே வைக்கிறதுக்கு இடம் இல்லை அப்படின்னு கற்பனை பண்ணிக்கோங்க. என்ன சொன்ன? ஒளி விழும்பில் ஒளி விசும்பில் ஓரடி வைத்து ஓரடிக்கும் எய்தாது, இதானே போராது, ஓரடிக்கும் எய்தாது மண் என்று இமையோர் தொழிறஞ்சி, இமையோர்கள் தொழுகிறார்கள், இறைஞ்சுகிறார்கள். அப்புறம் என்ன பண்ற? கை தாமரை குமிக்கும். கை தாமரைன்னா விசேஷமாக அர்த்தம் எழுதியிருக்கா. அவர்களுடைய கையை தாமரைன்னு சொல்லலை, கைகளை தாமரை முட்டு போல் குவிக்கிறார்கள். புரியுதுங்களா? கற்பனை பண்ணிக்கோ, ரெண்டு கை குப்பினா தாமரை முட்டு மாதிரி இருக்கும். அதான் சொல்ல, கை தாமரை குவிக்கும் கண்ணன் என் கண்ணனையே. என்ன இந்த கண்ணன் என் கண்ணன் ரெண்டு போட்டிருக்கார். இவனை வைத்தார் அடியார் மனத்தினில் வைத்து, இப்படிப்பட்ட கண்ணனை அடியார்கள் தம் மனத்திலே வைத்தார்கள். இன்பம் உற்றார், மனத்திலே வைத்ததுனால அவர்களுக்கு இன்பம் கிட்டியது அப்படின்னு முடிக்கிறார். சேர்ந்து முடிக்கலாமா? வைத்தார் அடியார் மனத்தினில் வைத்து இன்பம் ஒளிவி சிம்பில் ஓரடி வைத்து ஓரடிக்கும் எய்தாது மண் என்று இமையோர் கைதுல் கை தாமரை குவிக்கும் கண்ணன் என் கண்டனையே.
வைத்தார் அடியார் மனத்தினில் வைத்து இன்பம் உற்றார். ஒளி ஓரடி வைத்து இமையோர் தொழுதிறைஞ்சி தாமரை
100 ரெக்கார்ட் பண்ணிக்கோ.